நான் நிறைய கல்லூரிகளுக்கு போகிறேன். இன்றைக்கு கல்லூரி மாணவர்களுக்கு அவர்களுக்கு நடுவில் இருக்கிற சூசைட் ரேட் ரொம்ப அதிகம்னு ஆராய்ச்சி கட்டுரை சொல்லுகிறது. மனம் வலிக்கிறது. நம்ம குழந்தைகள் தானே, நம்ம பிள்ளைகள் தானே, அது மனம் வலிக்கிறது. எதுக்காகடா சூசைட் பண்ணிக்க, பைக் வாங்கி கொடுக்கலன்னு சூசைட் பண்ணிருக்கோம். நாங் நாங்கெல்லாம் நடந்து தான் சார் ஸ்கூலுக்கு போனோம், நடந்து தான் போனோம். பைக்குன்னு ஒண்ணுல ஏறுறதுக்கே ஒரு முப்பது முப்பத்தி ரெண்டு வயசாயிரும் அந்த காலத்துல. அவரே வேலைக்கு போய் ஒண்ணு வாங்கினா தான் உண்டு. அப்பா அம்மா வந்து பதினெட்டு வயதில் பைக் வாங்கி தரவில்லை என்பதனால் நான் தற்கொலை செய்து கொ- அது கூட பரவாயில்ல, அது இந்த ஆன்லைன் கேம் விளையாட விடலன்னு ஒரு பெண்ணு தற்கொலை செஞ்சுக்குது. என்ன காரணம் நம்ம யோசிச்சிருக்கோமா? அந்த பிள்ளைகள் மீது தவறா? நம்ம பிள்ளைங்க தானே, நம்ம ரத்தம் தானே. என்னடா ஆச்சு உனக்கு? ஒரு பெண்ணு வந்து அவனை காதலிக்கிறேன்னு சொன்னாலாமா, கொஞ்ச நாள் கழிச்சு உன்னை எனக்கு பிடிக்கலன்ட்டாலாமா, அவ்வளவுதான் தற்கொலை. பெண்களும் அதே மாதிரி தான். அவன் காதலிக்கிறேன்னு சொன்னா ஆசை வார்த்தை காட்டினான், நம்பினா, அவன் பின்னாடி போனா அவன் வேற ஒரு பெண்ணை பார்க்கிறான். எனக்கு வாழ பிடிக்கல. இந்த குழந்தைகளுக்கு நான் சொல்ல விரும்புவது ஒன்றே ஒன்றுதான், வாழ்க்கை என்பது மகத்தானது நண்பர்களே. வாழ்க்கை என்பது மகத்தானது. மிக மிக விரிவுகளும் மிக மிக விரிவுகளும் சுழிவுகளும் கொண்டது. முதல் கட்டத்திலே எப்படி வெறுத்து போகும்? ஒரு don't judge a book by its cover என்று ஆங்கிலத்திலே ஒரு சொலவடை இருக்கிறது. இந்த புத்தகத்தினுடைய முதல் பக்கத்தை பார்த்தேன், எனக்கு பிடிக்கலன்னு போட்டுட்டு போயிடாதீங்க, தொடர்ந்து படியுங்கள். உங்களுக்கான சுரங்கம் அங்கே எங்கேயோ காத்து கொண்டிருக்கிறது அல்லவா? வாழ்க்கையின் முதல் கட்டத்தில் இருக்க ஒரு பொண்ணு தூண் துப்பிட்டா என்ன, ரொம்ப மனசுக்குள்ள நீ என்ன நினைச்சுக்கணும், இந்த பொண்ணுக்கு அதிர்ஷ்டம் இல்ல, இதை விட அதிர்ஷ்டம் உள்ள பெண்ணு என்னை நாளை கணவனாக தேர்ந்தெடுப்பாள் அல்லவா நீ நினைத்துக் கொள்ள வேண்டும். அந்த பெண்ணும் அப்படித்தான். இது வரலன்னா என்ன, இது அவமானமா? ஒரு அவமானமும் கிடையாது. எந்திரிச்சு நில்லு நீ தைரியமா. இதெல்லாம் ஒரு அவமானமா? அவ என்னை திட்டிட்டா, எங்க பாஸ் என்ன வந்து கோவிச்சுக்கிட்டாரு, பொம்பளை பிள்ளைங்க மத்தியில என்ன வந்து சொல்லிட்டாங்க. சகோதரர்களை சகோதரிகளை, எதுவும் அவமானம் கிடையாது வாழ்க்கையில். உங்களுக்கு முன்னால் கோடானு கோடி பேர் வாழ்ந்த மண் இது. அவர்களுக்கு நிகழாத எது உங்களுக்கு தனியாக நிகழ்ந்திருக்கிறது? எந்த அவமானமும் களிமண் அல்ல, கடித்து விழுங்க முடியாத அவமானம் என்பது எங்கேயுமே கிடையாது என்று எழுத்தாளர் பாலகுமாரன் சொல்லுகிறார்.
எதையும் கழி கடித்து விழுங்கலாம். என்ன? Wait for your time. இன்னைக்கு சரியா வரல, இந்த நாள் தப்பா போயிருச்சு, இந்த நேரம் என்னுடைய நேரம் அல்ல, இன்னைக்கு நான் ஜெயிக்கல, ஆனா என்னுடைய நேரம் வருகிற போது நான் வெல்வேன் என்று எழுந்து நிற்பவர்கள் தான் வாழ்க்கையின் கடைசி அத்தியாயம் வரை வெற்றியாளர்களாக இருக்கின்றார்கள். ரெண்டாவது விஷயம், நாடக மேடை என்று நீங்கள் எடுத்துக்கொண்டால் சில இடங்கள்ல பேசணும், சில இடங்கள்ல உணர்ச்சியை காட்டணும், சில இடங்கள்ல என்னங்க ஏதாவது பிரச்சனையா? ஒண்ணும் இல்லையே, நீங்க கிளம்புறீங்களா? நீங்களே கிளம்பிட்டீங்கன்னா மத்தவங்க எப்படி இருப்பாங்க? சரி, இப்போ சப்போர்ட்டிங் கேரக்டர்ஸ் இருக்கும் இல்லையா நாடக மேடையில, துணை கதாபாத்திரங்கள். கதாநாயகன் இருப்பான், அவனுக்கு துணை செய்கிற கதாபாத்திரங்கள் பக்கத்துல இருக்கும். கதாநாயகி, இப்ப கதாநாயகிக்கு வசனம் இருக்கும், கதாநாயகனுக்கு ஃபைட்டிங் சீன் இருக்கும், டான்ஸ் இருக்கும். பக்கத்துல இருக்கிறவங்க எல்லாருக்கும் அந்த எல்லா சான்ஸும் கிடைக்காது. அவங்க போய் பக்கத்துல துணையாக நிற்க வேண்டும். வாழ்க்கையில் சில சமயங்களில் நாம் கதாநாயகர்களாக இருப்போம், சில சமயங்களில் துணை கதாபாத்திரங்களாக இருப்போம். எந்த நேரத்துல நாம் துணை கதாபாத்திரம், எந்த நேரத்துல நான் தான் கதாநாயகி என்கின்றதை வாழ்க்கை என்கின்ற நாடகத்திலிருந்து நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். ஒரு மாணவன் அன்னைக்கு அவனுக்கு டென்னிஸ் போட்டி ஸ்கூல்ல. அவன் வந்து அவங்க டீச்சர் ரொம்ப நாளா அவனை திட்டிக்கிட்டே இருக்கு, நான் உன்னை ஃபைனல்ஸ்க்கு செலக்ட் பண்ண மாட்டேன், நீ I am not seeing the best potential in you. இந்த பையன் அன்னைக்கு டெஸ்ட்டுக்கு போறான். அன்னைக்கு அவன் விளையாடுறதை வச்சு அந்த டீச்சர் முடிவு பண்ணுவாங்க இவனை தேர்ந்தெடுப்பதா இல்லையான்னு. அவன் போற போது அம்மாட்ட சொல்றான், அம்மா எனக்கு ரொம்ப பயமா இருக்குமா, அன்னைக்கு என்னை தேர்ந்தெடுக்கலைன்னா நான் எனக்கு அவமானமாயிரும்மா. இந்த கெட்ட வாழ்க்கையில் நமக்கு யாருக்காவது வராமல் இருந்திருக்கிறதா? எனக்கு அவமானமாயிடும், என்னை சூஸ் பண்ணலன்னா நான் என்னம்மா செய்ய? அம்மா சொன்னா, நீ போ, டூ your best, உன்னால என்ன முடியுமோ அதை நல்லா செஞ்சுட்டு நீ திரும்பி வா. அந்த பையன் அன்னைக்கு போனா ரொம்ப நல்லா விளையாடினா, செலக்ட் ஆயிட்டான். வீட்டுக்கு திரும்பி வந்தான். ஆனா அம்மாக்கு சர்ப்ரைஸ் கொடுக்கணுன்றதுக்காக முகத்தை டல்லா வச்சுக்கிட்டான். நம்ம பிள்ளைங்க நம்மள்ட்ட செய்யும் தானே, என்ன தெரியுமா என்ன செலக்ட் பண்ணிட்டாங்க நான் அப்புறம் சொல்லலாம்ன்றதுக்காக வேணும்னே முகத்தை டல்லா வச்சிருக்கான். வீட்டு கதவை திறந்த உடனே பார்த்தா அவனுக்கு அப்படியே ஆச்சரியம். வீடு முழுக்க அந்த அம்மா வந்து வண்ண வண்ண, அந்த பர்த்டேக்கெல்லாம் பண்ணுவோம்ல, வண்ண வண்ண பேப்பர்களை போட்டு பலூன்ஸ் எல்லாம் போட்டு அழகழகான விளக்குகளை போட்டு அந்த அம்மா வீட்டை அலங்கரிச்சு வச்சிருக்கு. என்னம்மா நீ செஞ்சிருக்கான, இது பாருன்னு காமிக்கிறாங்க. ஒரு அழகான இதுல ஒரு கேக் வச்சிருக்காங்க அந்த அம்மா.
அந்த கேக்ல வந்து அந்த பையனுடைய பேர் போட்டிருக்கு. என்னவா நீ செஞ்சிருக்க? இது மாத்திரம் இல்ல, உனக்கு பிடிச்ச எல்லா பலகாரமும் இன்னைக்கு செஞ்சிருக்கேன் பாரு. உனக்கு பிடிச்ச சப்பாத்தி, குருமா, எல்லா குழம்பு எல்லாம் செஞ்சு வச்சிருக்கேன். இன்னைக்கு ஃபுல்லா நீ உன்னோட செலிப்ரேஷன் தான். அந்த பையன் சந்தோஷம் தாங்கல, கேக்க சாப்பிட்டான், அந்த நல்ல சாப்பாட்டை ஒரு கட்டு கட்டினா எல்லாம் முடிச்சிட்டு அம்மாட்ட கேட்டா, ஒன்று உனக்கு யார் சொன்னாங்க நான் செலக்ட் ஆயிட்டேன்னு? உனக்கு யார் சொன்னாங்க? ஸ்கூல்ல இருந்து பசங்க யாராவது சொன்னாங்களா? அம்மா சொன்னாங்க, எனக்கு தெரியாதுடா, இப்ப நீ சொல்லிதான் எனக்கு தெரியும் நீ செலக்ட் ஆயிட்டேன்னு. இப்ப அந்த பையன் சொன்னா, நான் செலக்ட் ஆயிட்டேன்னு தெரியாமலேயே நீ எப்படி வீட்டை அலங்காரம் பண்ண? நான் செலக்ட் ஆயிட்டேன்னு தெரியாமலே எப்படி கேக் வாங்கி வச்ச? நான் செலக்ட் ஆயிட்டேன்னு தெரியாமலே விருந்து எப்படி செஞ்சு வச்ச? அம்மா சொன்னாங்க அவன்கிட்ட வந்து, நீ செலக்ட் ஆனாலும் ஆகாட்டாலும் நான் செலிப்ரேட் பண்ணத்தான் போறேன். ஏன் தெரியுமா? ஒரு முயற்சியை எடுத்திய அங்கேயே நீ ஜெயிச்சிட்டடா கண்ணா. அப்ப என்னை வாழ்த்துறதுக்காக நீ இதெல்லாம் செய்யலையா? நான் உன்னை வாழ்த்துறதுக்காக செய்யல, எனக்கு உன்னை ரொம்ப பிடிக்கும்னு சொல்றதுக்காக தான் இதெல்லாம் செஞ்சேன்னு அந்த அம்மா சொன்னாங்க. சகோதர சகோதரிகளே, நம்முடைய வீட்டில் நம்மோடு இருப்பவர்கள், அது மனைவியா இருக்கலாம், கணவனா இருக்கலாம், குழந்தைகளா இருக்கலாம், உங்க அக்கா தங்கையா இருக்கலாம், அண்ணன் தம்பியா இருக்கலாம், அம்மா அப்பாவா இருக்கலாம், மாமியார் மாமனாரா இருக்கலாம், நெருங்கிய சொந்தங்கள். அவர்களுக்கு வாழ்க்கையில ஒரு முக்கியமான கட்டம் வருகிற போது நம்ம எத்தனை பேர் எத்தனை பேர் இதை போல பக்கத்திலே துணை கதாபாத்திரமாக நிற்கிறோம். அன்னைக்கு நான் ஹீரோ இல்ல, அன்னைக்கு நான் ஹீரோயின் இல்ல, எங்க அம்மா இல்ல எங்க அப்பா, எங்க வீட்டுக்காரர், அவங்க தான். நான் பக்கத்துல போய் துணை கதாபாத்திரமாக நிற்க போகிறேன். நான் சொல்ல விரும்புகிற ஒரே ஒரு செய்தி இதுதான், உன்னிடம் எனக்கு நிறைய நேசம் இருக்கிறது என்பதை மாத்திரம் இந்த மேடையில இந்த இடத்திலே நான் சொல்லுகிறேன் என்பது போல நான் நிற்க வேண்டிய தருணங்களை வாழ்க்கையில் நாம் செய்கிறோமா இல்லையா? நம்மை பார்த்து நாமே கேட்டுக்கொள்ள வேண்டிய கேள்வி. எத்தனை எத்தனை மனைவிகள் அல்லது எத்தனை கணவர்கள் தங்கள் வாழ்க்கை துணைவியை அல்லது துணைவரை மற்றவர்கள் முன்னால் குறைத்து பேசுகிறார்கள் உங்களுக்கு தெரியுமா? இருக்கா இல்லையா? நடக்குதா நடக்கலையா? எத்தனை பெற்றோர்கள் மற்றவர்கள் முன்னால் தங்கள் பிள்ளைகளை குறைத்து பேசுகிறார்கள்? கிழிச்சான் கிழிச்சான் கிழிச்சான். எங்க அக்கா பையன் கோபி இருக்கான் பாரு, பையன்னா அவன் பையன், இதுவும் இருக்கே பாரு, தண்டம் தண்டம் எனக்கு வந்து பிறந்திருக்கு. அந்த குழந்தை பிஞ்சு மனம் வெளியே சிரிக்கிற மாதிரி தான் இருப்பான், அவன் காமிச்சுக்க மாட்டான். அவன் ஆனா மனசுக்குள்ளே சுருங்கி போகும். உங்க பிள்ளை அவ்வளவு மார்க் வாங்கலையா, நீங்க நினைச்ச மாதிரி ஜெயிக்கலையா, மற்றவர்கள் மத்தியில் எங்க எங்க பையன் இருக்கான் பாருங்க, எங்க குமார் இருக்கான் பாருங்க, அவனை மாதிரி ஒரு அருமையான பையன் கிடைக்கவே கிடைக்காதுங்க, ரொம்ப மரியாதையான பையன், ரொம்ப நல்ல பையன் என்று ஒரு முறை சொல்லி பாருங்களேன். எழுத்தாளர் ஜெயமோகன் இதை பற்றி எழுதுகிறார். எழுத்தாளர் ஜெயமோகனுடைய மகன் அஜித்தனுக்கு கற்றல் குறைபாடு இருந்தது. அதாவது அந்த டிஸ்லெக்சியா எழுதுவதிலே அவனுக்கு பிரச்சனைகள் இருந்தது. பள்ளியிலே ஆசிரியர்கள் தொடர்ந்து அடித்தார்கள், தொடர்ந்து கோபித்தார்கள். வீட்லயும் அப்பா அம்மா திட்டினாங்க. ஒரு நாள் ஜெயமோகன் அவர்களுக்கு கழுத்து வலி, அதுக்குன்னு ஒரு தைலம் வாங்கிட்டு வந்தாரு. தரையில கவுந்து படுத்துக்கிட்டு தன்னுடைய மகனை கூப்பிட்டு, ஏ இதை தடச்சு தடவி விடுற, எனக்கு கழுத்து வலி. அந்த பையன் வந்து தடவி விட்டான். தடவி விட்டா, என்ன ஏன்பா தடவி விட சொன்ன, அம்மாவை தடவி விட சொல்லலாம் தானே. அப்பா அவருடைய மனைவி அங்க வராங்க. ஏ ஜெயன் என்கிட்ட சொல்லிருக்கலாம் தானே, நான் தடவி விட்டுருப்பேனே. அப்ப ஜெயமோகன் சும்மா சிரிச்சுக்கிட்டே சொன்னாரு, அந்த டப்பால போட்டிருக்கு, உங்களுக்கு ரொம்ப பிடித்தவர்கள் தடவி விட்டால் தான் சரியாகும் என்று அந்த டப்பால போட்டிருக்கு, அதனாலதான் அஜித்தனை நான் தடவி விட சொன்னேன். சொன்னோன்னா அந்த அடுத்த நிமிடம் அவருடைய முதுகின் மீது இரண்டு கண்ணீர் துளிகள் சொட்டின. பதறி எழுதிக்கிட்டு, ஏன்டா அழறான? அப்பா உங்களுக்கு என்ன பிடிக்குமா என்று அந்த மகன் கேட்டான். ஏன்டா அப்படி கேட்கிற, என் உயிரை நீதானடா, எல்லாரும் என்ன திட்டுறீங்க நான் சரியா படிக்கலன்னு, ஆனால் நான் நினைச்சேன் யாருக்குமே என்ன பிடிக்காதுன்னு நினைச்சேன். அன்றைக்கு ஜெயமோகன் முடிவு செய்தார், நீ படிச்சு முடிக்கிற மட்டும்டா, இனி ஒரு நாள் கூட நீ மார்க் என்ன ஏது கம்மியா வாங்கினா நான் கேட்க மாட்டேன், இது இனிமேல் உன்னுடைய கடமை மகனே, நீ ஜெயிப்பா என்ற நம்பிக்கை எனக்கு உண்டு, அது போதும் என்று ஜெயமோகன் சொன்னார். உண்மையிலேயே இன்றைக்கு அஜித்தன் அவனும் ஒரு கதாசிரியனாக அந்த அந்த குழந்தை வளர்ந்து நிற்கிறான் என்றால், பெற்றோர்களுக்கான ஒரே ஒரு விஷயம், பிள்ளைகள் மீது நாம் நம்பிக்கை வைக்க வேண்டும். நம்முடைய உலகமே அவர்கள் தான், நம்முடைய வாழ்வின் விதைக்களம் அவர்கள் தான். அவர்கள் மீது நம்பிக்கை வைக்காமல் யார் மீது நம்பிக்கை வைப்பது? நம்பிக்கை இல்லாம மனசுல பயம் இருந்தா கூட அவங்க கண்களை பார்த்து, நீ உன்னால முடியும், நீ நல்ல பையன், நீ எந்த தப்பு செய்ய மாட்ட என்று சொல்லி பாருங்கள். அவர்களினுடைய வாழ்க்கையை அவர்களே சீரமைத்துக் கொள்ளுவார்கள். வாழ்க்கை என்ற நாடகத்தில் சில சமயம் துணை கதாபாத்திரங்களாக நமக்கு பிடித்தவர்கள் பக்கத்தில் நின்று அவர்கள் கைகளை பிடித்துக் கொள்வதே நமக்கு நிம்மதியை தருகின்ற ஒரு செயலாக இருக்கு. நிறைய ஆண்கள் இருக்கீங்க, உங்களுடைய மனைவிகளை நீங்கள் திருமணம் செய்து கொண்ட புதிதில் அல்லது திருமணத்துக்கு முன்னால் அவங்கள பார்க்கணும்னு எப்படிலாம் துடிச்சிருப்பீங்க. இப்பெல்லாம் பிள்ளைகளுக்கு ஒரு கஷ்டமும் இல்லை. ஏன்னா நிச்சயதார்த்தம் ஆன உடனே கேன்சல் பண்ணிடுது. நிச்சயதார்த்தம் ஆன உடனே கல்யாணம் ஆகி டைவர்ஸ் ஆகிறது வேற விஷயம், நிச்சயதார்த்தம் ஆன உடனே கேன்சல் பண்ணிடுது. ஏம்மானா அவரோட நான் பன்னெண்டு நாள் பேசினேன், அந்த ஆள் எதுக்குமே லாய்க்கு இல்லைங்குது.
திருமணமாய் பத்து வருஷம் பேச வேண்டியதை திருமணத்துக்கு முன்னாடி பன்னெண்டு நாள் எல்லாம் பேசிருச்சு. அது எதுக்குமே லாயக்கு இல்லைன்னு சொல்லுது அது. ஆனா நமக்கு அந்த வாய்ப்பெல்லாம் கிடையாது இல்ல. அப்ப எவ்வளவு ஆர்வம் இருந்திருக்கும். ஒரு வார்த்தை பேச மாட்டாளா? ஏய் ஒரு வார்த்தை சொல்லு பிள்ளை, ஏய் ஒரு வார்த்தை சொல்லு பிள்ளை, எல்லாரும் பாக்குறாங்க, இப்போ ஒண்ணு சொல்லாதீங்க. இப்படிதானே அன்றைக்கு இருந்தது திருமணமான புதிதில். அந்த ஒரு இப்படிதானே இருந்தது. பேசு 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 பேசுன்னு கெஞ்சின மனைவி திருமணமாகி ஒரு பதினஞ்சு வருஷம் ஆச்சுன்னு வைங்க. தாயே நீ கொஞ்சம் வாய மூடுறிய, இந்த பாரு உங்க அம்மா ஆரம்பிச்சுட்டா இனிமே இந்த வீட்டுல யாருமே பேச முடியாது. நான் கேட்டேன், ஏன் சார் பேசு பேசு பேசுன்னு அன்னைக்கு சொன்னீங்களா, அது என்ன ஆச்சு? அது அப்போ, அது போன வாரம் வடிவேல் சொல்லுவார், அது அப்போ. அப்போ அந்த திருமணமான அந்த மாப்பிள்ளை உட்கார்ந்துருப்பாரு, சும்மா பேப்பர் படிக்கிற மாதிரி ஒரு பாவனை. அந்த திருமணம் அப்பதான் முடிச்ச அந்த பெண்ணு பின்னாடி நடந்து போகும், அதோடைய கொலுசு சத்தம் அவரோட காதுல கேட்கும். அதுவே ஒரு பரவசமா இருக்கும். இப்ப திருமணமாகி பன்னெண்டு பதிமூணு வருஷம் ஆச்சு, பதினஞ்சு வருஷம் ஆச்சு. அந்த அம்மா இப்பவும் கொலுசு போட்டிருக்கு. அந்த சத்தத்தை கேட்ட ஞாபகமாவது இருக்கா உங்களுக்கு? இந்த ரெண்டு வளையல் போடுற போது, சமையல் உள்ள வேலை செய்யற போது ரெண்டு வளையலும் ஒன்றோடு ஒன்று மோதிக்கொள்ளும், சிலிங் சிலிங் சிலிங்னு. அந்த சத்தமே பரவசமாக இருந்த காலம் இப்போ. கணவர்களை மாத்திரம் நான் கேட்கல, மனைவிகளை சேர்த்து தான் கேட்கிறேன். அவர் தெருவிலே வருகிற போது செருப்பு சத்தத்தை வைத்து அவர்தான் வருகிறார் என்று தெரிந்து கொண்டு வாசலுக்கு ஓடி வந்த காலங்கள் இப்போது எங்கே போயிற்று? வரும் வரும், வந்தா இங்க வராம எங்க போகுது? அவங்களோட அம்மா சொல்லுவாங்க, ஏய் மாப்பிள்ளை வராரு, வரட்டும், இப்ப என்ன என்ன பண்ணுன்றதுக்கு எந்திரிச்சு நின்னு கும்பிடணும். அப்ப இந்த ரெண்டு பேருக்கு நடுவுல அன்பு இல்லையா? நீங்க சொல்லுங்க, அன்பு இல்லையா? அன்பு இல்லையா என்ன? இருக்கு. நம்ம என்ன நினைக்கிறோம், அவதானே இப்ப சொல்லி என்னத்த ஆக போகுது. இந்த அம்மா நினைக்குது, ஆமா ஆமா சொல்லி அந்த காலெல்லாம் முடிஞ்சு போச்சு, பாத்துக்கல, அப்புறம் வேலை இருக்கு, அடுப்புல குழம்பு கொதிக்குது, பிள்ளைங்களுக்கு செய்ய வேண்டியது இருக்கு. ஒன்றை மாத்திரம் நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், கடைசி வரை கைப்பிடித்து நம்மோடு வருவது வாழ்க்கை துணையாக இருக்கிற அந்த நபர் மாத்திரம்தான். சண்டைலாம் இருக்கும், சண்டை இல்லாம இருந்தா வாழ்க்கை அது. சண்டை இருந்தா நல்லது. சில வீட்டுல சண்டையே இருக்காதுன்னா எனக்கு பயமா இருக்கும். ஏன்னா சண்டை போட கூட லாயக்கு இல்லைன்ற ஸ்டேஜுக்கு போயிட்டா அந்த உறவு அதுக்கப்புறம் நல்லா இருக்காது.
இதெல்லாம் ஒரு ஆளுன்னு இதுட்ட சண்டை போடணுமா? அந்த ஸ்டேஜ் அது. இங்க சண்டை போட்டா ரொம்ப நல்லது. சண்டைக்கு பிறகு வர சமாதானம் போல் இனிப்பான பதார்த்தம் இந்த உலகத்தில் எதுவுமே கிடையாது. நல்லா சண்டை போடுங்க, ஆனா பேசுறதை நிறுத்திடாதீங்க. தொடர்பு இன்மை என்பதுதான் உறவுகளில் இருக்கிற ஆகப்பெரிய ஆபத்து. அப்போ என்ன நடக்கிறது என்றால், ஒரு கட்டம் வரையில் பிள்ளைகளை பற்றி கொண்டு வாழ்கிற வாழ்க்கையாக இருக்கிறது. ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிப்பதே பிள்ளைகள் மூலமா. தாய் அவரை கேளுடா, அவர் சாப்பிட வர்றாரா இல்லையான்னு கேட்டு சொல்லு. ஏம்மா நீயே கேளம்மா, கேட்டு சொல்லு. ஏப்பா சாப்பிட வரியா? ஆமா ஆமா, இவ சமைச்சு வச்சதுக்கு நான் வந்து வேற சாப்பிடணுமாக்கும். இப்படி பிள்ளைகள் மூலமாவே டிஸ்கஷன் நடக்கும். திடீர்னு அந்த பையன் கிளம்பி படிக்கிறதுக்கு எங்கேயோ போயிடுவான், இல்ல கல்யாணம் ஆகி வேற வீட்டுக்கு போயிடும் அந்த பொண்ணு. போய் ரெண்டு பேருக்கு நடுவில் ஒரு வெற்றிடம் இருக்கிறது இல்ல, ரொம்ப பெருசா தெரியும் அது. அதுல வாழ்க்கையில எல்லாரும் பிஸியா இருக்கும். பல ஊர்களுக்கு போக வேண்டியிருக்கு, ஆபீஸ்ல வேலை ரொம்ப அதிகமா இருக்கு, பிசினஸ் ரொம்ப கஷ்டமா இருக்கு, காவல்துறை அதிகாரிகள் இருக்கிறார்கள், நிற்பதற்கு நேரம் இல்லை. அங்க ஓடணும், இங்க ஓடணும், அந்த பந்தோபஸ்து, இது இங்க கலவரம், அங்க எல்லாருமே பிஸியா இருக்காங்க. எவ்வளவு பிஸியா இருந்தாலும் வாழ்க்கையில ரெண்டே ரெண்டு விஷயங்களுக்கான நேரம் வேண்டும். ஒன்று, take care of your own health. சரிங்க, ஆண்கள் இருக்கீங்க, உங்க மனைவிக்கு என்ன சார் நல்ல கிஃப்ட் கொடுத்துருக்கீங்க? இது மட்டும் என்ன சார் கிஃப்ட் கொடுத்துருக்கீங்க? பட்டுப்பாடை வாங்கி கொடுத்துருப்பீங்க. அதுக்கே பல பேர் தலையாட்ட மாட்டேன்றாங்க. என்னங்க இது அநியாயம்? நகை நகை வசதி இருக்கிறவங்க வாங்கி கொடுத்துருப்பீங்க. அந்த அம்மாவுக்கு ரொம்ப பிடிக்கும், ஒரு கடையில பிரியாணி பிடிக்கும், கூட்டிட்டு போய் வாங்கி கொடுத்துருப்பீங்க. அந்த அம்மாவோடைய அம்மாவுக்கு அறுபதாவது பிறந்த நாள் வந்தது, ஏ உங்க அம்மாவுக்கு படம் வாங்கி கொடுன்னு காசு கொடுத்துருப்பீங்க. இதெல்லாம் கிஃப்ட் தானே. இதெல்லாம் விட பெரிய கிஃப்ட் ஒண்ணு நீங்க கொடுக்கணும். அது என்ன நான் இப்ப சொல்றேன். உங்களினுடைய ஆரோக்கியம் தான் உங்கள் மனைவிக்கு நீங்கள் கொடுக்கிற மிகப்பெரிய பரிசு. பெண்களுக்கும் அதேதான். உங்கள் கணவர்களுக்கு நீங்க கிஃப்ட் கொடுத்திருக்கீங்களா இல்லையான்னு தெரியாது, பிடிச்சதை சமையல் பண்ணி போட்டிருப்பீங்க. அந்த ஆளு மாத்திரம் நான் கார குழம்பு வச்சா ரெண்டு நாள் வச்சு வச்சு தின்னும்னு சொல்லி வச்சிருப்பீங்க. இதெல்லாம் கிஃப்ட் தானே. ஏய் உங்க அப்பாவை பையன் வந்து எகிரி பேசினா அம்மா வந்து சொல்லும், ஏய் அவரை எதிர்த்து பேசுற வேலையெல்லாம் வச்சுக்காத, வாய மூடு அப்படின்னு அந்த அம்மா சொன்னா அதுவே ஒரு கிஃப்ட் அந்த கணவருக்கு. பையன் முன்னாடி அவருடைய மானத்தை மீட்டெடுத்த கிஃப்ட். இதெல்லாம் நல்ல கிஃப்ட் தான். இதை விட பெரிய கிஃப்ட் ஒண்ணு நீங்க அவருக்கு கொடுக்கணும். It is nothing but your own health. மனைவியினுடைய ஆரோக்கியத்தை விட கணவருக்கு பெரிய பரிசு எதுவுமே இல்லை என்பதை என்னுடைய வாழ்க்கையிலிருந்து தான் நான் தெரிந்து கொண்டேன்.
ஒரு கட்டத்துல அந்த கூட்டிலே இருக்கிற குஞ்சு பறவைகள் பறக்கும். அதுதான் வாழ்க்கையின் விதி, அதுதான் இயல்பு. நாடகத்துல நீங்க பாத்துக்கிட்டே இருந்தீங்கன்னா ஒவ்வொரு கேரக்டர் போயிட்டே இருக்கும். திடீர்னு ரெண்டு கேரக்டர், கடைசி கேரக்டர் தான் நிக்கும். ஆலம் விழுதுகள் போல் உறவு ஆயிரம் வந்தும் என்ன, வேறென நீ இருந்தாய் அதில் நான் வீழ்ந்து விடாதிருந்தேன் என்று கண்ணதாசன் எழுதினாரு. அப்படி ஒருவர் கையை ஒருவர் பிடித்து கொண்டு நிறைவு வரை பயணம் செய்கிற உறவு என்பது வாழ்க்கை துணை ஒன்றுதான். அதனால மற்றவர்கள் முன்னால குற்றம் சொல்லாதீங்க. தனியா கூப்பிட்டு நாயே பேயெல்லாம் திட்டுறோம் தானே, அதை நீ வந்து திட்டிக்கலாம். மற்றவர்கள் முன்னால் குற்றம் சொல்லாதீர்கள். அவர்களுக்கு இல்லாத நிறைகள் கூட அவர்களிடம் இருப்பதாக சொல்லுங்கள். ஏனென்றால் நாம் சொல்லாவிட்டால் பாவம் யாருங்க சொல்ல போறாங்க? நம்பகவே வெளியுலகம் கொடுமையானதாக இருக்கிறது அல்லவா? வெளியுலகம் கொடுமையானது. அலுவலகங்கள்ல பலவிதமான பிரச்சனைகள். வீட்டுக்குள்ள வந்து ஒருத்தருக்கு ஒருவர் இப்படிதான் இந்த அக்செப்ட் பண்ணிக்கோ, நிறை குறைகள் இருக்கும், அதை அப்படிதான், அவ்வளவுதான். அவ அவ கத்துவா, என்ன செய்யறது, அப்படிதான் அவ என்று வாங்கிக் கொள்ளுகிற மனப்பான்மை வந்துவிட்டால் வாழ்க்கை என்ற நாடகத்தில் நீங்கள் தான் ஜெயிப்பீர்கள் நண்பர்கள். நிறைவாக நான் இப்படி சொல்லுகின்றேன். கடவுள் அமைத்து வைத்த மேடை இணைக்கும் கல்யாண மாலை, இன்னார்க்கு இன்னார் என்று எழுதி வைத்தானே தேவன் அன்று என்று கண்ணதாசன் எழுதினார். இன்னார்க்கு இன்னார் என்று எழுதி வைக்கிற ஒரு விதி இருப்பதாக நான் நம்புகிறேன். நான் நம்புகிறேன். வாழ்க்கை என்பது எழுதப்பட்ட ஒரு விதியின்படி நாம் செய்கின்ற பயணம். இந்த பயணத்தின் நிறைவில் எனக்கு என்ன கிடைக்கும் என்று எனக்கு தெரியாது, அது கடவுளினுடைய முடிவு. ஆனால் பயணம் செய்கிற பாதையை மகிழ்ச்சியானதாக மாற்றிக்கொள்வது முழுக்க முழுக்க என் கையில் இருக்கிறதே தவிர வேறு யார் கையிலும் இல்லை. நாம் செய்கிற பிரச்சனை என்னவென்றால், பயணத்தின் நிறைவில் என்ன கிடைக்கும் ஆ ஆன்னு ஓடிக்கிட்டு பாதையில் இருக்கிற அழகுகளை பார்க்கவே மறந்து விடுகின்றோம். எனவே பாதையில் இருக்கிற அழகுகளை பார்ப்போம். வாழ்க்கை என்ற நாடகத்தில் நாம் தோன்றுகிற காட்சிகளில் நாம் ஜெயிப்போம் என்ற தன்னம்பிக்கையோடு இந்த வாழ்க்கையை நடத்துவோம். அன்றாடம் நம்மை மலரச் செய்கிற ஒரே ஒரு வழக்கமாக புத்தகத்தை படிப்போம். உங்க எல்லாருக்கும் ஒரு வேண்டுகோளை வைத்துவிட்டு நான் விடைபெறுகின்றேன். நம்ம எல்லாரும் ஒருவரை ஒருவர் சந்தித்துக் கொள்ளும் போது ஸ்டாண்டர்டா சில கேள்வியை கேட்போம். அது அது தமாஷா சொல்லுவாங்க, ரெண்டு பஞ்சாபிக்காரங்க மனை ரெண்டு பெண்கள், பஞ்சாபி பெண்கள் ரெண்டு பேர் பார்த்தாங்கன்னா உங்க வீட்டுல துணி துவைச்சாச்சான்னு கேட்டுப்பாங்களாம். அதுதான் முதல் கேள்வியா இருக்குமா, துணி துவைச்சிட்டீங்களா வீட்டுல? நாம பெரும்பாலும் என்ன கேட்போம்?
சாப்பிட்டாச்சா? சாப்பிட்டாச்சா? இதுதான் நம்ம கேள்வி. ஏன்னா நம்ம விருந்தோம்பல் பண்பு அப்படிப்பட்டது. சாப்பிட்டாச்சா? அம்மா எப்படி இருக்காங்க? வீட்டுல எல்லாரும் நலமா? அஹ் பொங்கலுக்கு என்ன துணியெல்லாம் எப்படி எடுக்க? இந்த மாதிரி பல கேள்விகள் வச்சிருக்கோம். ஏய், பிஎஸ் ஒன் பார்த்துட்டியா? வெந்து தணிந்தது காடு பாத்தியா இல்லையா? சிப்பு எப்படி இருக்காருன்ற பல கேள்விகள் இருக்கிறது. இன்னும் இன்றிலிருந்து சேலத்து நண்பர்கள் ஒருவரை சந்திக்கிற போது என்ன புத்தகம் படிச்சுட்டு இருக்க என்ற கேள்வியை கேட்கிற ஒரு புது கலாச்சார வழக்கத்தை ஆரம்பி.